வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நாம் போடுறோம். இந்த காணொலி ஏற்கனவே நாம் போட்டிருக்கோம், மீள் பதிவாக தான் மீண்டும் போடுறோம். ஏதோ ஒரு காயை, ஒரு க சிறு காயாக இருக்குது, அதை பிச்சு தின்னுட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒன்றும் இல்லைங்க, காரக்காய் தான் இது. இது காரக்காயின்னு சொல்லுவாங்க, காரப்பழம்னு சொல்லுவாங்க, கார செடி இது. இது கார செடி வந்து சிறு மர வகையை சார்ந்தது. இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு சிறு சிறு இலைகள் தான். இது ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தாவரம் என்று சொல்லலாம். ஆடுகள் பார்த்திங்கன்னா இந்த இலைகளை மிகவும் விரும்பி உண்பதாகத்தான் இருக்கிறது. பார்த்திங்கன்னா இந்த அது பசி தீர நிறைய புற்கள் இருந்தாலும், ஆனால் கார செடியை பார்த்ததும் கும்பலாக ஓடி ஒரு இலையை கூட விடாமல் அது ஆடுகள் பார்த்திங்கன்னா மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக தான் இருக்குது இந்த கார தாவரமானது. இது இலையை பார்த்திங்கன்னா அதுவும் குட்டி போட்ட ஆடானது பார்த்திங்கன்னா மிகவும் விரும்பி சாப்பிடும் இந்த இலையை. அப்போ ஆடுகளுக்கே தெரிகிறது ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தாவரம் என்று. ஏன் குட்டி போட்ட ஆடுகள் சாப்பிடுகிறது என்று நாம் சிந்தித்தோமானால், தான் தின்பதன் மூலமாக அதன் மூலம் வரும் பாலை குடிக்கும் பொழுது அந்த குட்டிக்கும் ஆரோக்கியம் தேவை என்பது உணர்ந்த ஆடு இந்த கார செடிகளை இலைகளை மிகவும் விரும்பி சாப்பிடுவதாக நாம் நினைக்கிறோம். அதுதான் உண்மையாக இருக்க வேண்டும். பார்த்திங்கன்னா காரக்கனிகள் பார்த்திங்கன்னா காப்பி கலரில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம காட்டிருப்போம். காரக்காய்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் இரண்டும் அதில் தோற்பு சுவை அதிகமாக இருக்கும். காரக்காயில் தோற்பு சுவை அதிகமாக இருக்கும், இனிப்பு சுவை குறைவாக இருக்கும். காரக்கனியில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும், தோற்பு சுவை குறைவாக இருக்கும். இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம், அவ்வளோதான். மருத்துவ குணம்னு சொன்னால் இரண்டும் சமமாகத்தான் இருக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா சாலையோரம் தான் எடுத்திருக்கோம். இந்த காணொலியானது சாலையோரம் தான் எடுத்திருக்கோம். அந்த வழியாக இரண்டு சக்கர வாகனங்கள் செல்கிறது, நான்கு சக்கர வாகனங்கள் செல்கிறது. ஆனால் யாரும் இதை சீண்டுவதாக இல்லை, கடை விரிப்பின் கொள்வார் இல்லை. நமது முன்னோர்கள் சொல்வார்கள், புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்து என்று சொல்வார்கள். சிந்தித்தோமானால் நம் வீட்டருகிலேயே மருந்து இருக்கிறது. தோல் நோயா குப்பைமேனி, உடலில் ஏதாவது ஜலதோஷம் நுரையீரல் சம்மந்தப்பட்டதா தூதுவளை, மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனையா அல்லது நுரையீரல் மீண்டும் பிரச்சனையா முசு முசுக்கை, இப்படி பல மூலிகைகள். இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையா செம்பருத்தை, இப்படி ஒரு நம்மை சார்ந்த மூலிகைகளை நமக்கே பாதுகாப்பாக இறைவன் படைத்திருக்கிறான். ஆனால் நாம் அறியவில்லை. அதை தான் கடை விரிப்பின் கொள்வார் இல்லை, புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் என்று ம மருந்து என்று சொன்னார்கள்.
இந்த கனிகளை பார்த்திங்கன்னா தொண்ணூறுகளில் ஆடு மேய்ப்பவர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் பார்த்திங்கன்னா இந்த கனிகளை மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரணம், மதிய வெளியில் அவர்கள் உணவு எடுத்து செல்ல மாட்டார்கள். இந்த காரக்கனிகளையும் மஞ்சனத்தி கனிகளையும் வேப்பங்கனிகளையும் உண்டுதான் அவர்கள் மதிய உணவை சரி கட்டி கொண்டார்கள். அதை பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கு மிகவும் ஆரோக்கியமானதாக, இல்லறத்தில் இன்பம் மூட்டுவாக மூட்டுவதாக இருந்தன. அன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நமது பள்ளி சிறார்கள் தொண்ணூறுகள் பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்களில் பார்த்திங்கன்னா இது போன்ற ஒரு இயற்கை சார்ந்த இடத்திற்கு விளையாடவோ இல்லை கனிகள் பறித்து தின்பதற்கோவோ செல்வார்கள். இப்பொழுது இருப்பது போல் அல்ல. அப்போ இப்பொழுது பார்த்திங்கன்னா நொறுக்குத்தீனி என்கிற பேரில் நமது ஆரோக்கியத்தை நொறுக்கு தள்ளி கொண்டிருக்கிறோம். அன்றைய சிறார்கள் இயற்கை சார்ந்த வனங்களில் சென்று வேப்பங்கனிகளையும் மஞ்சனத்தி கனிகளையும் காரக்கனிகளையும் உண்டு மிகவும் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்தனர். இளமை துடிப்புடன் இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் இன்று அதற்கு மாற்றாக உள்ளன. ஏன்னா இந்த காரக்கனிகளையும் வேப்பங்கனிகளையும் மஞ்சனத்தி கனிகளையும் இன்றைய சிறார்களுக்கு அது ஒரு ஏதோ வளர்கிறது என்ற சிந்தனையில் இருக்கின்றனர். ஏனென்றால் நாம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கவில்லை, அதன் மகத்துவத்தை சொல்லவில்லை என்று நம்ம கூற முடியும். மேலும் இது போன்ற இயற்கை சார்ந்த இடத்திற்கு நமது சிறார்களையும் நாமும் சென்று இது போன்ற கனிகளை பறித்து அவர்களுக்கு இது போன்ற மரபு கனிகள் உள்ளது என்று அறிமுகப்படுத்திட வேண்டிய நம் கடமை தலையா தலையானதாகும். எனவே நண்பர்களே, இது போன்ற காணொலிகளை தெரிஞ்சுக்கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வருங்கால சந்ததியரை ஆரோக்கியமாக கட்டமைகள். நன்றி.